வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்தி, சர்வதேச செய்திகள் இடம்பெற இருக்கின்றன. முதலில் தாயக செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுவார் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழுவான சந்திப்பின் பின்னர் ஊடகங்களிடம் இதனை குறிப்பிட்ட அவர், தேர்தலை மிக குறுகிய காலத்துக்குள் நடத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவை கோரியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகளால் ரணில் விக்ரமசிங்காவின் வேட்புமனுக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. எனவே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கா அதிக வாக்குகளை பெற்று வெற்றியீட்டுவார் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டாரா நம்பிக்கை வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன நேற்றைய தினம் வடமாகாண சுகாதார மேம்பாடு தொடர்பில் விசேட கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார். வடக்கு மாகாண பிரதம செயலாளரின் அலுவலகத்தில் குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தலைமையில் உயர்மட்ட கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இதன்போது வடக்கு மாகாணத்தின் சுகாதார நிலைமைகள் தொடர்பிலும் மேம்படுத்தப்பட வேண்டிய சுகாதார விடயங்கள் தொடர்பிலும் விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சார்ல்ஸ் நிர்மலநாதன், சிவஞானம் ஸ்ரீதரன், அங்கஜன் ராமநாதன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles, வடக்கு மாகாணத்தின் பிரதம செயலாளர் இளங்கோவன், சுகாதார அமைச்சின் செயலாளர் மற்றும் வைத்தியர் அசோல குணவர்த்தன உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் வேட்பாளர் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க முற்பட்டால் நாட்டில் இரத்த களரி ஏற்படலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட பின்னர் அவர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை வைத்தியசாலை விடுதியிலிருந்து வெளியேற்றுமாறு கோரி சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினர் மீண்டும் நீதிமன்றத்தை நாடியுள்ளனர். நகர்த்தல் பத்திரம் ஒன்றின் ஊடாக சாவகச்சேரி நீதிவான் நீதிமன்றத்தில் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு பிரயோகிக்கவும் அதன் விவகாரங்களில் தலையிடுவதற்கும் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதனை அடுத்து 5 வழக்குகளிலிருந்து இதுவரையில் 75,000 ரூபாய் பெறுமதியான தலா 5 சரீர பிணைகளில் நீதிமன்றம் விடுவித்துள்ளது. எனினும் அவர் வைத்தியசாலை விடுதியில் தங்குவதற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருந்தது. இந்த நிலையில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா குறித்த விடுதியிலிருந்து வெளியேற வேண்டும் என உத்தரவிடக் கோரி சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் நீதிமன்றத்தை நாடியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
உத்தேச ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக நிதி அமைச்சின் அதிகாரிகள் தேர்தல் ஆணையத்துக்கு சென்றுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான அதிகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் வசம் உள்ள பின்னணியிலேயே இந்த சந்திப்பு இடம்பெறுகின்றது. தேர்தல் தொடர்பான பல அடிப்படை ஆவணங்கள் அச்சிடல் பணிகளுக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆட்சியாளர்கள் என்ன சதி முடிச்சுக்களை போட்டாலும் அரசியல் அமைப்பை யாராலும் மீற முடியாது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பை அழிக்கவும் அதனை மீறும் வகையிலும் ஒரு சிலர் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். பங்கரோத்தான நாட்டில் கூட தெளிவின்மை மூலம் நாடு குழப்பமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. மக்களின் எண்ணங்களுடன் விளையாடி தவறான புரிதலை ஏற்படுத்தி நாட்டை குழப்பமடைய செய்துள்ளன. எனவே இவ்வாறான பொய்யான தோற்றப்பாடுகளை கண்டு மக்கள் ஏமாற வேண்டாம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் 326வது கட்டமாக சுமார் 12 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்கள் மற்றும் அகராதிகள் என்பவற்றை பொலன்னறுவை திம்புலாகல அரலகங்கவில ஆரம்ப பிரிவு பாடசாலைக்கு வழங்கி வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை வெளியிட்டுள்ளார். யார் அதிகாரம் படைத்தவராக இருந்தாலும் சரி, யார் பலம் படைத்தவராக இருந்தாலும் சரி, அரசியலமைப்பு சட்டம் தான் உரிய சட்டமாகும். எனவே ஏமாற்று நடவடிக்கைகளை முன்னெடுக்காது தற்பொழுது நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான செயல்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தலைமையில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அமைதியற்ற வகையில் செயல்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்ட ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வட மாகாணத்தின் சுகாதார செயல்பாடுகள் தொடர்பான கலந்துரையாடல் வடக்கு மாகாண சபை கேட்போர் கூடத்தில் அமைச்சர் ரமேஷ் பத்திரன தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது கூட்டத்தில் இருந்த ஒருவர் கலந்துரையாடலை பேஸ்புக் வழியாக நேரலை ஒளிபரப்பியிருந்தார். இதனையடுத்து பேஸ்புக் நேரலை மேற்கொள்ள வேண்டாம் எனவும் அவரை அங்கிருந்து வெளியேறுமாறும் அதிகாரிகள் பணித்துள்ளனர். இதனை மறுத்து தொடர்ந்தும் அமர்ந்திருந்த அவர் கூட்ட நிறைவின் போது சுகாதார அமைச்சருடன் உரையாட முற்பட்டுள்ளார். எனினும் அமைச்சர் உடனடியாக அங்கிருந்து வெளியேறிய நிலையில் கூட்டத்தில் நின்ற அதிகாரிகளுடன் அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் சாவகச்சேரி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஓமன் கடலில் மூழ்கிய எண்ணெய் கப்பலிலிருந்து 9 பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளதுடன் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கொமரோஸ் கொடியுடன் கூடிய எண்ணெய் கப்பல் ஓமனின் ராஸ் மாத்ரகாவிலிருந்து தென்கிழக்கே 25 கடல் மைல் தொலைவில் கடந்த திங்கட்கிழமை கடலில் மூழ்கியது. இந்த சம்பவம் தொடர்பில் ஓமனின் கடல்சார் பாதுகாப்பு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி அந்த கப்பலில் பயணக்குழுவில் 13 இந்தியர்களும் 3 இலங்கையர்களும் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கப்பலை கண்டுபிடிப்பதற்காகவும் காணாமல் போயுள்ள பணிக்குழுவினரை மீட்பதற்காகவும் கப்பல் ஒன்றையும் விமானம் ஒன்றையும் இந்திய கடற்படை அப்பகுதிக்கு அனுப்பியிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த கப்பலில் மொத்தமாக 16 பேர் பயணித்திருந்த நிலையில் எஞ்சியவர்களை தேடி மீட்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
காசாவில் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் குறைந்தபட்சம் 81 பேர் பலியானதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் கடந்த 10 நாட்களில் காசாவில் ஐக்கிய நாடுகள் சபையினால் பாடசாலைகளில் நடத்தப்படுகின்ற 8 இடைத்தங்கல் முகாம்கள் இலக்கு வைக்கப்பட்டு தாக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவிக்கின்றன. பலஸ்தீனம் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையான போர் ஆரம்பிக்கப்பட்டு 9 மாதங்கள் நிறைவடைகின்றன. இந்த காலப்பகுதியில் இவ்வாறான 70% பாடசாலை முகாம்கள் தாக்கி அளிக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதல்களில் 539 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தாய்லாந்தின் தலைநகர் பாங்காக்கில் அமைந்துள்ள பிரபல சொகுசு விடுதியொன்றில் 6 பேர் மர்மமான முறையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளன. அவர்கள் பயன்படுத்திய தேநீர் கோப்பையில் சைனைட் விஷம் காணப்பட்டதுடனும் அதனை உட்கொண்டதால் இந்த மரணங்கள் எட்டியிருக்கலாம் எனவும் காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். இறந்தவர்களில் ஒருவர் மற்றவர்களை விஷம் குடிக்க வைத்ததன் பின்னணியில் இருந்திருக்கலாம் எனவும் அவர் கடனில் பாதிக்கப்பட்டவர் என்றும் அந்த நாட்டு காவல்துறையினர் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இவ்விடயம் தொடர்பில் அந்த நாட்டு காவல்துறையினரால் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை கொலை செய்வதற்கு ஈரான் தரப்பில் சதித்திட்டம் இடம்பெறுவதாக கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து அவரது பாதுகாப்பு பல வாரங்களுக்கு முன்னரே அதிகரிக்கப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா தேசிய பாதுகாப்பு அதிகாரிகள் இந்த தகவலை வெளியிட்டுள்ளனர். எனினும் அமெரிக்கா முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை இலக்கு வைத்து பென்சில்வேனியாவில் கடந்த சனிக்கிழமை நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு ஈரானுக்கும் தொடர்பு இல்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அன்றைய தினம் துப்பாக்கிச் சூட்டை நடத்திய 20 வயதான சந்தேக நபரால் எவ்வாறு டொனால்ட் ட்ரம்பை நெருங்க முடிந்தது என்பது தொடர்பில் அதிகாரிகள் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். ஈரானிய அச்சுறுத்தல் தொடர்பில் அமெரிக்கா இரகசிய புலனாய்வு சேவை முன்னதாகவே டொனால்ட் ட்ரம்புக்கு அறியப்படுத்தியிருந்தது. இதனையடுத்து அவருக்கான பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டதாக அமெரிக்க தேசிய பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 2020ஆம் ஆண்டு ஈராக்கில் நடத்தப்பட்ட ஆளில்லா விமான தாக்குதலில் ஈரானின் படைப்பிரிவு ஒன்றின் தளபதி காசிம் சுலைமணி கொல்லப்பட்டார். இந்த தாக்குதலுக்கு உத்தரவிட்டமைக்காக அமெரிக்கா முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் முன்னாள் வெளியுறவுத்துறை செயலாளர் மைக் போம்பியோ ஆகியோருக்கு எதிராக ஈரானில் அச்சுறுத்தல்கள் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விழுந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.